திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபுராணம் 5 வரிகளும் அதற்குரிய பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். சிவபுராணம் மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானை தன் கரம் பருந்த எழுதிய தெய்வ நூல். 51 பதிகம் 658 பாடல். அந்த 51 பதிகத்தில் முதல் பதிக பாடலாக வரக்கூடியது சிவபுராணம். முன்னம் பதிவிலே 10 வரிகளுக்குரிய பொருள் விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்தாப்புல உள்ள 5 வரிகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரைனும் தேவனடி போற்றி. ஈசனடி போற்றி அப்படின்னா ஈசன்னா உலகத்துக்கே தலைவன் அர்த்தம். இதை நம்ம விரிவாக பார்க்கணும்னா சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டவர்களில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகில்லியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர் கைலை மலையாளர் காண பேராளர் மங்கை பங்காளர் திரிசூலப் படையாளர் விடையாளர், தீயினும் வெய்யர் புனலிலும் தண்ணியர் சேயினும் நல்லர் தாயினும் நல்லர். இந்த தாயினும் நல்லர் இந்த ஒரு வரியிலே எல்லாமே அடங்கி போடுது. இந்த உலகத்தை கட்டி ஆளக்கூடிய தாயோட தயாபர குணம் கொண்டவர் சிவபெருமான். அதனால தான் தலைவனாக இருக்கிறார். நண்டுக்கும் அருள்வார், நாரைக்கும் அருள்வார், சிலந்திக்கும் அருள்வார், சர்ப்பத்துக்கும் அருள்வார், யானைக்கும் அருள்வார், அரக்கனுக்கும் அருள்வார், தேவருக்கும் அருள்வார், யாவருக்கும் அருள்வார், மூவருக்கும் அருள்வார். எல்லா உயிர்களுக்கும் இயல்பா இருக்கக்கூடியவர் சிவபெருமான். இன்னார்னு பார்க்க மாட்டார். அதுக்கு தான் தலைவன்ற தகுதி. இப்போ இருக்கிற தலைவர்லாம் எப்படி இருக்காங்க சொல்ல வேண்டியதில்லை. ஆக தலைவர்னா இப்படி தான் இருக்கணும். வேதமில்லா பெருமையனா இருக்கக்கூடிய சிவபெருமான் வேதமே கிடையாது. இன்னார்னு பார்க்க மாட்டார், வரங்களை அள்ளி கொடுப்பார். கருணாமூர்த்தி. அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி ஈசன் அடி போற்றி, அவருடைய திருவடி போற்றுவதாக அர்த்தம். எந்த அடி போற்றி அப்படின்னா எல்லா உயிர்களுக்கும் தந்தையா இருக்கக்கூடியவர். இதுக்கு எடுத்துக்காட்டு தான் வல்லாள மகாராஜாவோட கதையை கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்படாதாங்க இந்த பதிவில் உள்ள கதையை தெரிஞ்சுக்கலாம். வல்லாள மகாராஜா சிறந்த சிவபக்தர், நாள் தவறாத சிவபக்தியில சிறந்து விளங்கக்கூடியவர். இவ்வாறு இருக்க எந்த ஒரு அடியார் யாது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர். அவ்வாறு இருக்க குழந்தை பேர் இல்லை. பெரியவர்கள் சொல்லு போல கட்டில் உண்டு தொட்டில் இல்லை. ஆக சிவபெருமான வருந்தி வென்றார். கருணாமூர்த்தியா சிவபெருமான் இவருடைய பக்திக்கு இணங்க கைலாயத்திலிருந்து பூலோகம் வரார். அடியார் ரூபத்தில் தானும் சிவபூதகணங்களோட சேர்ந்து வரார். தான் தலைமை அடியாராகவும் பாக்கி சிவபூதங்களாம் சீடர்கள் போல வராங்க பூலோகத்துக்கு. இந்த திருவண்ணாமலை பகுதி வல்லாள மகாராஜா அரண்மனையை அடைஞ்சிடுறாங்க. வல்லாள மகாராஜா கிட்ட தான் ரொம்ப காலம் யோகம் பண்ணதாகவும் ஒரு பெண்ணு கூட இன்று இரவு இருப்பதாகவும் கேட்கிறார் தலைமை அடியாராக இருக்கக்கூடிய சிவபெருமான். இப்போ வல்லாள மகாராஜா அடியவர் யாது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தொண்டை செய்யக்கூடியவர். அவ்வாறு இருக்க ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை காவலாளிகளை தாசி வீட்டுக்கு அனுப்புகிறார். அதுக்கு முன்னதாகவே சிவபூத கணங்கள்லாம், அடியாரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபூத கணங்கள்லாம் வீட்டில் அமர்ந்துடுறாங்க. எல்லா தாசி வீட்டிலையும் அமர்ந்துடுறாங்க. தாசிகள் கிடைக்கல. இப்போ அரண்மனை காவலாளிகள்லாம் வந்து வல்லாள மகாராஜாட்ட வந்து சொல்கிறாங்க. வல்லாள மகாராஜா ரொம்ப வருந்துறார். மனைவி அவங்க வருத்தத்தை பார்த்து கணவன் வருத்தப்படுறாரு, என்ன பண்ணுறது, நம்ம ஏதானோ ஒரு உபாயம் சரியாக முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். இப்போ இருக்கிற மனைவிமார்கள்லாம் எப்படி இருக்காங்க சொல்ல வேண்டியதில்லை. அப்போ இருந்த ஆளுங்கெல்லாம் எப்படி இருந்திருக்காங்க, கணவனே கண்கண்ட தெய்வம்னு இருந்தாங்க. இப்போ அப்படியா வந்துட்டான்டா அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அப்படி கிடையாது. அப்போ வல்லாள மகாராஜோட மனைவி என்ன பண்ணுறாங்க, தானே மனமுகந்து இந்த அடியாருக்கு இரவு போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆக சிவபெருமான் அடியார் ரூபத்தில் அரண்மனையில் இருக்கிறார். ஒரு அறையில் ராஜாவோட மனைவியும் அறைக்குள்ளே போகிறாங்க. ஒரு எந்த ஒரு சமிக்கையும் இல்லாமல் அப்படியே இருக்கார், சிலை போல இருக்கார் சிவபெருமான். கிட்டக்க நெருங்கி போகிறாங்க. என்னடா அது இப்படி இருக்காருன்னு தொடர்றதுக்கு கையை தொட போகிறாங்க. சிவபெருமான் குழந்தையா மாறுகிறார், கருணாமூர்த்தி. அப்படியாக தந்தையாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் கிடையாது, அந்த வல்லாள மகாராஜாவுக்கு சிவபெருமானே மகனாக இருந்து இந்த திருவண்ணாமலையில் வருடா வருடம் திதி கொடுக்கிறார். அப்படி கருணாமூர்த்தி சிவபெருமான். அப்படிப்பட்ட தந்தையாகிய சிவபெருமானுடைய திருவடிக்கு போற்றுவோன்னு அர்த்தம். எந்த அடி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி. அடுத்தது தேசன் அடி போற்றி. தேசனடி போற்றினா ஒளியுருவை உடையவனது திருவடிக்கு வணக்கம்னு அர்த்தம். அடுத்த வரி சிவன் சேவடி போற்றி. சிவபெருமானுடைய திருவடி, பொன்னார் மேனியனுடைய திருவடி, சிவந்த திருவடி போற்றின்னு அர்த்தம். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி அப்படின்னா அடியாரது அன்பின் கண் நிலைத்து நின்ற மாசற்றவனது திருவடிக்கு வணக்கம்னு அர்த்தம். மாயப்பிறப்பருக்கு மண்ணடி போற்றி. நிலையாமையுடைய நீர்மேல் குமிழி காயம்னு ஒரு சொல்லு உண்டு. இந்த வாழ்க்கை அப்படி தான். நீர் மேலே இருக்கக்கூடிய நீரில் பார்த்தீங்கன்னா குமிழி, காற்று குமிழி போல் குமிழி இருக்கும், எப்போ உடையும் தெரியாது. அதுபோல தான் நிலையாமை தான் இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட நிலையாமையோட பிறவியை ஒழிக்கின்ற அரசனது திருவடிக்கு வணக்கம்னு அர்த்தம். சீரார் பெருந்துரைனம் தேவனடி போற்றி. திருப்பெருந்துறையிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான் கருணாமூர்த்தி, திருப்பெருந்துறையின் கண் அவர் தான். இந்த திருப்பெருந்துறையில் பார்த்தீங்கன்னா நந்தி கிடையாது, நவகரங்கள் கிடையாது, கொடிமரம் கிடையாது, சிவலிங்க திருமணி கிடையாது, ஆவுடை மட்டும்தான். அப்படிப்பட்ட சிவாலயம். மாணிக்கவாசக முதல் பதிகத்தை இந்த சிவபுராணத்தை அங்கே தான் பாடுறார். அப்படிப்பட்ட சிவாலயம் ஆவுடையார் கோயில்னு இப்போ அழைக்கப்படுது. அறந்தாங்கி பக்கத்தில் இருக்குது. புதுக்கோட்டையிலேருந்து நம்ம போகலாம் அந்த சிவாலயத்துக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான சிவாலயம். அங்கே தீபாராதனையை நம்ம கையில் தொட்டு ஒத்திக்க முடியாது. சிவபெருமான் ஜோதி வடிவாக இருக்கார். தேசனடி போற்றி. அப்படிப்பட்டவர் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம்.